வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து வேர்க்கடலை உருண்டை செய்ய 1 கப் அளவு வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். முதல்ல வந்து இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுபட்டுச்சுன்னா இதோட டேஸ்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக மாறி போன மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ வந்து நான் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதோட தோலெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 1 கப் வந்து வேர்க்கடலைக்கு 1 கப் அளவு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவை வச்சு நாம் இப்போ அடை செய்ய போகிறோம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து நாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் உதிரி உதிரியாக பிசைஞ்சு வந்து புட்டு மாதிரி செஞ்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு தவாவில் வந்து நான் அடை வந்து தட்டிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு அடை வந்து செஞ்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி நான் இன்னொரு அடையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இது வந்து சூடாக இருக்கும் போதே வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து 1 கப் வேர்க்கடலைக்கு வந்து 1 கப் ராகி மாவு, 1/2 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். பனங்கருப்பட்டி வந்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை, நம்ம தட்டி வச்சுருக்க அடை, இதோட நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இன்னொரு டைம் வந்து அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சத்தான உருண்டைங்க. நாம் வந்து பனங்கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு எவ்வளோ சைஸ் உருண்டை வேணுமோ அவ்வளோ சைஸில் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கடலை உருண்டை செஞ்சாச்சு. இது வந்து நம்ம காலையில் செஞ்சோன்னா ஈவினிங் சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லாட்டி நைட்டு செஞ்சோன்னா காலையில் சாப்பிட வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பழசுப்படும் போது வந்து இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். Thank you. Thanks for வாட்சிங்.